KarpathuIAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஒன் மெயின்ஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற எல்லோருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லாவும் அதே சமயத்தில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்மார்ட் ஒர்க் எப்படியெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய குறுகிய காலத்தை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், இதெல்லாம் வந்து நினச்சி நிறைய பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நிறைய வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியுது. ஸோ அதற்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் நம்ம படிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்காகத்தான் வந்து இந்த காணொளி. சர்வதேச அமைப்புகள் பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும், ஏன்னா மெயின்ஸில் வந்து வருது. So international organisation and institutions, some குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் வந்துக்கிட்டு இருக்கும். குறிப்பாக அந்த ஒபெக் இந்த மாதிரி நியூஸில் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து international Affairs அப்படின்னே சொல்லலாம். கரண்ட் அஃபேர்ஸில் இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ்னு சொல்லலாம். ஸோ அது நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா Indian economy, current economic trends and impact of global economy on India அப்படின்னு ஒரு டாப்பிக்கில், அதாவது மூணாவது பேப்பரில் மூணாவது யூனிட் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் கடைசி பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸ், ஐஎம்எஃப் அதாவது International Monetary Fund, World Bank, BRICS, SAARC, ASEAN இதை பற்றியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இதோட சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சில அமைப்புகள் இங்கே கொடுக்கல, இருந்தாலும் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸுங்கிற ஒரு பார்வையில் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் தினமணி கொடுத்துருப்பேன். தினமணி காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்களுக்கு இந்த ஈரான்லேருந்து நம்ம எண்ணெய் ஏற்று இறக்குமதி பண்ணுறோம்ல, ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தடை விதிச்சிருக்காங்க, அது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு எட்டு நாடுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இது பற்றி உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரலாம். சீனா வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டம் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கல்ஃப் கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திரத்தன்மையை வந்து ஏற்படுத்தி விடும், ஒரு பெரிய பக்க விளைவு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தும் அப்படின்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து கண்டம் பண்ணியிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதன் அடிப்படையில் தான் சில ஆர்கனைசேஷன் எல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸு, இது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் இருக்கிற மாதிரி பிரிக்ஸ் பார்க்கணும். எஸ்சிஓன்னு சொல்லுவாங்க, சைனாவில் இருக்கிற ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் பார்க்கணும். அதுக்கடுத்து ஒபெக், இதுதான் ஈரான், ஈராக், அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் வளம் மிக்க நாடுகள் சவுதி அரேபியா, இந்த எல்லா நாட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை. இப்போ ரீசெண்டாக வெனிசுலா கிரைசிஸ் வந்து போயிட்டு இருக்கு, அதுவும் வந்து ஒபெக்கில் இருக்குது வெனிசுலா, இந்த மாதிரியான நாடுகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரான்லேருந்து இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து ட்விட்டரில் போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா வந்து Mexico, U A E, United Arab Emirates, Saudi Arabia, இந்த மாதிரியான கண்ட்ரீஸில் இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இறக்குமதி பண்ண போகிறோம் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈரான்ல இருந்து அதிகமாக வந்து இறக்குமதி பண்ணுற நாடுகளில் வந்து சைனா ஃபஸ்ட் பிளேஸ்லையும் இந்தியா செகண்ட் பிளேஸ்லையும் இருக்குது. ஸோ இது மாதிரியான உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. International atomic energy agency, nuclear சம்மந்தமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டின் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்கும். ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டு தான் இருக்காங்க. அதுக்கடுத்து ஏஷியன் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் பற்றி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஏஷியன் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் பற்றி ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் வரலாம். அதுக்கப்புறம் A D B, Asian Development Bank, I B R D மாதிரி இங்கே வந்து E B R D, Europe Union Reconstruction and Development Bank. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி கேட்கலாம். ஐபிஎஸ்ஏ பற்றி கேட்கலாம். சார்க்கு, இப்போ சார்க்கை விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிம்ஸ்டெக் ரொம்ப முக்கியமாயிருச்சு. ஏன் அப்படின்னா வந்து சார்க் நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்குது. பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தை அன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார்க்கில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டாங்க, எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே கூப்பிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை அட்டாக் பண்ணதுனால சார்க் மாநாடே ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தானில் நடைபெற இருந்த சார்க் மாநாடே வந்து ஒத்து ஒத்துழைப்பு பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. சார்க்கை தாண்டி பிம்ஸ்டெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இல்லை. ஸோ அதனால் பிம்ஸ்டெக் மாநாடு, அதாவது பே ஆஃப் பெங்காலை சுற்றி இருக்கக்கூடிய, வங்காள விரிகுடாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம், ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனிஷியேட்டிவ் வந்து பண்ணுறாங்க அதிகமாக. அதுக்கப்புறம் ஒபெக் மாதிரி, ஒபெக் நம்ம பார்த்தோமா, ஒபெக் ஓபிஇசி, அதே மாதிரி வந்து எபெக் ஏபிஇசின்னு சொல்லுவாங்க, ஏஷியன் பசிபிக் எக்கனாமிக் கோஆப்ரேஷன் பற்றி கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறம் ஏசியன் பசிபிக் ட்ரேட் அக்ரிமெண்ட், அதான் வந்து ஏபிடிஏ. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து ரீஜனல் கோஆப்ரேஷனாக இருக்கக்கூடிய இந்த ஆர்சிஇபி பற்றி கொஸ்டினும், டிபிபி டிரான்ஸ் பசிபிக் பார்ட்னர்ஷிப்னு ஒரு நாடுகள் இருக்கும், அதை பற்றியும் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதாவது சிபிடிபிபி அப்படின்னு சொல்லுவாங்க, Comprehensive and Progressive Trans Pacific Partnership அப்படின்னு நாடுகள் எல்லாம் இணைந்து இருப்பாங்க. ஸோ இதை பற்றி கேள்விகள். ஜி செவன், ஜி இருபது, இதோட மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கையில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெடிகுண்டு இதாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அமைப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா அமைதிக்கான இந்த ஃபோர்ஸ் எல்லாம் இருக்குது, பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. ஸோ இதை பற்றியும் வந்து கேட்கலாம். நேட்டோ பற்றி கேட்கலாம். இந்த மாதிரிலாம் கேட்கும்போது யூஎன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அப்படின்னு வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இதனால தான் வந்து இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு காணொலியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இன்ட்ரோ கிளாஸ் மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு காணொலியாக வந்து வரும், வீடியோவாக வந்து வந்துடும், டெய்லி வரும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து நான் உறுதியாக சொல்லுவேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து இது மொத்தமே வந்து ஒரு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒம்பது பத்து பதினொன்று, பதினொன்று கூட்டல் ஐந்து அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினாறு பதினேழு டாபிக் தான் இருக்குது. இந்த பதினேழு டாப்பிக்குமே வந்து முக்கியமானது. சொல்லப்போனால் கரெக்டாக சொல்லணும்னா பதினாறு டாபிக் முக்கியமானது. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமாக வந்து இதெல்லாம் ஆட் பண்ணி சொல்லுங்கள், இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நான் தாராளமாக சொல்கிறேன். கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா KarpathuIAS பாருங்கள். கமெண்ட் நீங்கள் அனுப்புகிற எல்லா கமெண்ட்டையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ யூடியூப் அல்காரிதம் படி எல்லாத்துக்குமே என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. அதனை சார்ந்த தகவல் அடுத்த காணொலியில் நான் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதோட வந்து ஏதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸில் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்து இதே காணொலியில் கொடுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த எக்கனாமிக் ஓரியன்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கிளாஸ் வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க, அதுவும் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி வந்து மெயின்ஸுக்கு குரூப் ஒன் மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வீடியோஸ் கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து தாராளமாக உங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். தொடர்ந்து வந்து கவனிச்சுட்டு வாங்க, தொடர்ந்து வந்து KarpathuIAS சேனலை பார்த்துட்டு வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வந்து KarpathuIAS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ எங்களுடைய டெலிகிராம், ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் KarpathuIAS blog, இதுக்குள்ளே போய் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இருக்கலாம், டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு பாஸ் பண்ணி ஒரு நல்ல அதிகாரியாகி நேர்மையான ஒரு அதிகாரியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து தொடர்ந்து எங்களோட பயணித்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். நாளை நமதே. ஜெய்ஹிந்த்.
KarpathuIAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.